ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி 9வது பாசுரம். முன் சொன்ன மாதிரியே குழமணி தூர பாசுரம். ஏடு ஒத்த ஏந்தும் நீள்நிலை வேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார், நாங்கள் எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால் சூடிப்போந்தோம் உங்கள் கோமான் ஆனை தொடரேன்மின் கூடி கூடி ஆறுகின்றோம் குழவணி தூரமே. ஏடு ஒத்த ஏந்தும் நீள்நிலை வேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார், நாங்கள் எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால் உங்கள் கோமான் ஆனை தொடரேன்மின் சூடிப்போந்தோம் உங்கள் கோமான் ஆணை தொடரேன்மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழவணி தூரமே. இந்த மூணாவது வரியில் உங்கள் கோமன் வந்துடுத்து, உங்கள் கோமான் ஆணை அப்படின்னு இருக்கணும். கோமான்னு படிச்சுக்கோங்க. பாசுரம். ஏடு ஒத்த ஏந்தும் நீள்நிலை வேல் எங்கள் இராவணனார். ஏடு ஒத்த அப்படின்னா அந்த பனை ஓலை இருக்கு பாருங்க, பனை இந்த ஓலை எழுதுகிற ஓலை இருக்கா, பனை ஓலை, அது மாதிரி விரிந்திருக்கிறது. ஏடு ஒத்த நீள்நிலை, நீண்ட இலை மாதிரி இருக்கிற வேல் ஏந்தும் எங்கள் இராவணனார், வேற்படையை கொண்ட எங்கள் இராவணன், அதான் அர்த்தம். வேல் ஏந்தும், சாதாரணத்தம் வேல் ஏந்தும் எங்கள் இராவணனார். அந்த வேல் எப்படி இருக்குது? ஏடு ஒத்திருக்கிறது, நீண்ட இலையை உடையதாக இருக்கிறது. அப்படின்னா கூர்மையாக இருக்குது, முன்பக்கம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் பொதுவான அர்த்தம். ஏடு ஒத்த ஏந்தும் நீள்நிலை வேல் எங்கள் இராவணனார். ஏடு ஒத்த நீள்நிலை வேல் ஏந்தும் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார். ஓடிப்போனார், புறமுது காட்டி போனார். அப்படி இல்லை, அவர் இறந்து பட்டார்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஏடு ஒத்த ஏந்தும் நீள்நிலை வேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார், நாங்கள் எய்த்தோம். அதனால் நாங்கள் இப்போது இளைத்திருக்கிறோம், பலவீனமாக இருக்கிறோம். புரிஞ்சுதா? எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுடைய வாழ்வில் சந்தேகம் வந்துடுது. இப்போது நாங்கள் எய்த்தோம். எய்த்தார் எய்த்தார்னு நம்மாழ்வார் எழுதுவார். எய்த்தார்னா இறந்து பட்டார்னே அர்த்தம். இந்த இடத்துல அவர் எய்த்தோம்னு சொல்கிறதுனால அவர்கள் ரொம்ப இளைத்து போயிருக்கிறார்கள், வாடி போயிருக்கிறார்கள். உய்வதோர் காரணத்தால், உஜ்ஜீவிக்கலாம் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக உங்கள் கோமானானை ரெண்டாவது வரியில் மூணாவது வரியில் இருக்குது குடிப்போந்தோம், சாரி சூடிப்போந்தோம்னு இருக்குது. உங்கள் கோமானானை, உங்களுடைய கோமானான ராமபிரானுடைய ஆக்ஞையை சூடி போந்தோம், அது அந்த ஆணைப்படி நாங்கள் நடப்போம். சூடிப்போந்தான் தலையில் சூடிக்கிறோம்னு அர்த்தம். உங்களுடைய ஆணையை நாங்கள் தலையில் ஏற்று அதற்கேற்றாற்போல் செயல்படுவோம். தொடரேன் மின், கொல்வதற்காக எங்களை தொடர வேண்டாம் அப்படி சொல். தொடரேன் மின் கூடி கூடி ஆடுகின்றோம். பாருங்க, கும்பலாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஆடுகின்றோம். குழமணி தூரமே அப்படின்னு சொல்கிறேன். சூடி போந்தோம் உங்கள் கோமான் நாணை தொடரேன் மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. உங்கள் கோமான் ஆணையை நாங்கள் தலையில் சூடி கொண்டிருக்கிறோம், அதன்படி செயல்படுவோம். ஆகையால் எங்களை கொல்வதற்காக தொடர வேண்டாம். பாருங்கள், நாங்கள் எல்லாம் சேர்ந்து கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. குழமணி தூரம் உங்களுடைய வெற்றியை வெளிப்படுத்துவதற்காகவும் எங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்வதற்காகவும் ஆடுகின்ற ஆட்டமான குழமணி தூரத்தை நாங்கள் சேர்ந்து ஆடுகிறோம். அதான் அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏடு ஒத்த ஏந்தும் நீள்நிலை வேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார் நாங்கள் எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால் சூடிப்போந்தோம் உங்கள் கோமான் நாணை தொடரேன்மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. இந்த கோமான கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.